இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம் நேயர்களே, இன்றைய OH Tamil உரையாடலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் ஒரு அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
சார், விசிக விவகாரம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விமர்சனங்கள், அது குறித்து அது அது பற்றி மட்டுமே பெரிய அளவில் விவாதங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. நீங்க கூட நிறைய இடங்கள்ல பேசிட்டு இருக்கிறீங்க. திரு திருமாவளவன் மறுபடியும் மறுபடியும் ஒரு இடத்துல தெளிவுபடுத்தாரு. அந்த விழாவை பொறுத்தளவில் ஆதவ் அர்ஜுனா என்கிட்ட கேட்டுட்டு தான் போனாரு, நான் கலந்துக்கலாமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் கலந்துக்கோங்கன்னு நான் தான் சொன்னேன், அவர் அனுமதி கொடுத்தேன் போனேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் நீங்கள் போங்க, பேசும்போது கவனமாக பேசுங்கன்னு நான் அறிவுறுத்தி அனுப்பினேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன முடிவு எடுக்க போறாரு? இன்னைக்கு ஏதாவது ஒரு முடிவு, ஒரு நடவடிக்கை, ஒரு சந்திப்பு இதெல்லாம் இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு நடைமுறை?
ஆமாம், காலையிலேருந்து வரக்கூடிய தகவல்கள் இன்று முதலமைச்சர் ஸ்டாலின் மு க ஸ்டாலினை திருமாவளவன் சந்திக்கிறார் என்று தகவல்கள் வருகின்றன. இப்போ நம்ம காலையில் பதினோரு மணிக்கு பேசிகிட்டு இருக்கோம்.
சரி. ம்
டிசம்பர் ஒன்பதாம் தேதி மதியம் ஒரு மணி வாக்கில் முதலமைச்சரை வீடா அலுவலகமானு தெரியல, திருமாவளவன் சந்தித்து பேசுகிறார் என்ற தகவல்கள் வருகின்றன.
சரி.
இன்றைக்கி ஒன்றும் பிரச்சனைக்கு தீர்வு எட்டப்படும் நான் நம்பலை.
ம்
ஏன்னா வழக்கம் போல் வெளியில் வந்து இதுவரைக்கும் என்ன மாதிரி கதை அளந்தாரோ அதே கதையைத்தான் திருமாவளவன் அளக்க அளக்கப் போகிறார். ஆதவர்ஜுனா பேசுனதில் எனக்கு உடன்பாடு இல்லை, அவரிடம் விளக்கம் கேட்கப்படும். எதிர்கட்சிகள் திமுக கூட்டணி மதசார்பற்ற கூட்டணி உடைக்க பார்க்கிறார்கள். இந்த ஸ்டாண்டர்ட் டைலாக தான் அவர் இன்றைக்கும் சொல்வார் நான் நினைக்கிறேன். ஏன்னா இதை தான் அவர் கடந்த சில வாரங்களாகவே பேசி கொண்டிருக்கிறார்.
ம்
எல்லாருக்கும் தெரியும் என்ன நடந்ததுன்னு, நம்ம பெருசாக விளக்க வேண்டிய அவசியம் கூட நேயர்களுக்கோ உங்களுக்கோ கூட இல்லை. நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும் என்று திருமா விரும்புகிறார். தானாக வெளியேறினால் பிரச்சனை வரும் என்று திமுகவை உந்தி தள்ளுகிறார், என்னை வெளியேற்றுங்கள் என்று. அதாவது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, is inviting the dismissal.
இப்போ சதி வெளியே இருந்தில்ல.
சதியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பிரச்சனையோட மூல வேறு ஆதவ் அர்ஜுனா. யார் அவர்? விசிகாவோட துணை பொதுச் செயலாளர். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த கடந்த அஞ்சு மாசமாக தேர்தல் பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரிசல்ட்ஸுக்கு பிறகு ஆதவ் அர்ஜுனாவோட பேட்டிகள், முக்கியமான தொலைக்காட்சிகளுக்கு அவர் அளித்த பேட்டிகளில் தான் இந்த பிரச்சனை வெளியில் வருது.
ம் ம்
அதிகாரத்தில் பங்குன்றாரு.
ம்
நாலு வருடங்களுக்கு முன்பு சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தவங்கெல்லாம் துணை முதலமைச்சர் ஆகும்போது எங்கள் தலைவர் ஆகக்கூடாதான்றாரு. இதெல்லாம் கேட்கும்போது தான் பிரச்சனை முத்துது. அப்புறம் திரும்ப வந்து இல்லை இல்லை அது அவர் சொந்த கருத்துனார். இப்படியே மாறி மாறி நாடகம் ஆடிட்டு இருந்தாங்க.
ம்
அதன் பிறகு மதுவிலக்கு மாநாடு நடந்தது. மதுவிலக்கு மாநாடு அனௌன்ஸ் பண்ணும்போது அமெரிக்காவில் இருந்தார் மு க ஸ்டாலின். சென்னை திரும்பியுடன் அழைத்து பேசினார். அந்த மாநாடை திமுக ஹைஜாக் பண்ணுச்சு.
ம்
அதுவே திருமாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவு, பின்னடைவு.
ம்
ஏன்னா கள்ளக்குறிச்சி சம்பவம் நடக்கிறது திமுக ஆட்சியில். கள்ள சாராயத்தில் எழுபது பேர் சாவறான், நூறு பேர் வந்து உடல் ஊனமுற்று இன்றைக்கும் படுத்து கிடக்கிறான் வாழ்க்கை இழந்து. அந்த குடும்பங்களோட பாதிப்பு என்ன, நாட்டுக்கு ஏற்பட்ட பாதிப்பு என்ன, இதுக்கு காரணம் திமுக அரசு.
அந்த திமுகவை மேடையில் ஏற்றுறாரு திருமா. அவர் விரும்பி ஏற்றல, அந்த மேடையை திமுக ஹைஜாக் பண்ணியது. ஸ்டாலினை போய் திருமாவளவன் அமெரிக்காலேருந்து வந்து பார்த்த பிறகு கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்டுகளை வந்து நீங்கள் நடத்தக்கூடிய அந்த மாநாட்டில் நாங்களும் பங்கு பெறுவோம்னு அழையா விருந்தாளிகளாக டி கே இளங்கோவனும் ஆர் எஸ் பாரதியும் மேடை ஏறினாங்க. திருமாவுடைய சரிவு என்பது அன்றைக்கே தொடங்கியது. அந்த வருத்தம், அந்த கோபம் அவருக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் தொடர்ந்து அவர் ஆதவ் அர்ஜுனா பேசுவதை அனுமதித்தார். இப்போ அடுத்த ரவுண்டில் வந்து ஆதவ் அர்ஜுனா விகடன் குழுமம் நடத்துகிற விஜயோட மா மேடையில் திருமா கலந்து கொள்வதாக தான் முதல்ல இருந்தது.
இரு.
அப்புறம் எல்லாருக்கும் தெரியும், அழுத்தத்தால் திருமா கலந்துக்கல. ஸோ ரெண்டு ரவுண்டில் கடந்த மூணு மாதத்தில் ரெண்டு ரவுண்டில் திமுக ஜெயிச்சிடுச்சு.
ம்.
முதல்ல கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்லேயும் திமுக அந்த மேடையை கபலீகரம் செய்து அந்த மேடையை ஹைஜாக் பண்ணி திருமாவை ஓரங்கட்டியது.
ம்.
ரெண்டாவது விஜய் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாமல் செய்ததன் மூலம் திருமாவை ரெண்டாவது முறையாக திமுக திருமாவை ஓரங்கட்டியது. இந்த கோபம், இந்த வருத்தம் எல்லாம் அவருக்கு இருக்கிறது. ஆனால் விஜய் நூல் வெளியீட்டு விழாவில் அவர் வந்து வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அமைப்பு சார்பாக கலந்து கொண்டார் என்று சொல்லப்பட்டது. விசிகான்ற பேர் மேடையில் இல்லை.
ம்.
அவர் போட்டு உடச்சிட்டார். முக்கியமான ரெண்டு விஷயங்களை, அவர் மூணு விஷயங்களை நீங்கள் பார்க்கணும் அவர் பேசுறது. அவர் நம்பர் ஒன் என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டில் நடப்பது ஒரு மன்னராட்சி, பிறப்பால் தான் ஒருத்தர் சிஎம் ஆகிறாரு.
ம். ம்.
அம்பேத்கரின் சிந்தனைகள் இதை அனுமதிக்காது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மன்னராட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். Open attack on D M K and ஸ்டாலின், தெளிவாக ஸ்டாலின் மீதான தாக்குதல்.
நேரடி தாக்குதல்.
நம்பர் டூ, ஆளும் கட்சிக்கு நெருக்கமான ஒரு நிறுவனம் நாலாயிரம் கோடி வருமா வரு நாலாயிரம் கோடி டர்ன் ஓவர் உள்ள தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறது.
வச்சிருக்கு.
நம்பர் த்ரீ, இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு இருக்க ஒரு கட்சி கூட்டணி இல்லாமல் எப்படி ஆட்சி அமைக்க முடியும்? நாங்கள் வந்து அதிகாரத்தில் பங்கு கேட்போம். எல்லாமே திமுகவுக்கு வந்து மிகப்பெரிய நெருக்கடியை, கோபத்தை, அச்சத்தை, சீற்றத்தை, எரிச்சலை உண்டாக்கக்கூடிய விஷயங்கள்.
ஆ. ம்.
இதை பேசிட்டு அதுக்கு பிறகு திமுக கூட்டணியில் விசிகா தொடர்வதோ அல்லது தொடர்ந்து ஆதவ் அர்ஜுனா விசிகாவில் இருப்பதோ ரெண்டுல தான் ஒன்று தான் நடக்க முடியும்.
ம்.
ரெண்டையும் நடத்த முடியாது. அதாவது விசிகாலையும் ஆதவ் அர்ஜுனா இருப்பார், திமுக கூட்டணியும் தொடர்றதுன்றது இன்னைக்கு நடக்கவே நடக்காது.
ஏதாவது ஒன்று தான் இருக்கும்.
ஏதாவது ஒன்று தான் நடக்கும். திமுக ரொம்ப லாங் ரோப் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே கிடைத்த தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, விசிகா முக்கியஸ்தர்கள் சொல்வது, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெளிவாகவே விசிகா மூத்த தலைவர்கள் மூலமாக ஸ்டாலின் திருமா அவர்களுக்கு செய்தி சொல்லி அனுப்பிவிட்டார்.
ம்.
நீங்கள் போவதென்றால் கூட்டணி விட்டு போக வேண்டும் என்று விரும்பினால் தாராளமாக போகலாம். இப்படி உள்ளே இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து எங்களுக்கு இம்சை கொடுக்க வேண்டாம், எங்களுக்கும் ஒரு சுயமரியாதை இருக்கிறது என்று முதலமைச்சர் அவர்கள் தெளிவாகவே விசிகா மூத்த தலைவர்கள் மூலமாக திருமா அவர்களுக்கு செய்தி சொல்லி அனுப்பிவிட்டதாகத்தான் வி தனிப்பட்ட முறையில் பேசும்போது விசிகா முக்கியஸ்தர்கள் கூறுகிறார்கள். இது எல்லாருக்கும் தெரியும், எல்லா ஜேர்னலிஸ்ட்டுக்குமே இது தெரியுது, எல்லா சீனியர் பாலிட்டிஷியன்ஸ்க்குமே வந்து இந்த விஷயம் தெரியுது.
சரி.
நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த மாதிரி வந்து கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டு இப்படிப்பட்ட விமர்சனங்களை அவங்க எப்படி அதி அனுமதிப்பாங்க? இப்போ தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. இப்போ இப்போ கூட பாலியல் வன்முறையில் ஒரு பெண் பாதிக்கப்பட்டு ப ப பல பலரை போலீஸ் கைது பண்ணியிருக்கு சென்னை மாநகரத்தில்.
ம்.
நான் இப்போ தான் ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே அண்ணா நகரில் இதே மாதிரி ஒரு பத்து வயது பெண் குழந்தை பாலியல் வன்புணர்வில் சிபிஐக்கு மாற்றுச்சு. யார்? தமிழ்நாடு இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட்டு. காவல்துறை மீது நம்பிக்கை இல்லைன்னு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. இந்த மாதிரி பிரச்சனையை விசிகால இருக்கவங்க பேசினா திமுக கோபித்து கொள்ளாது.
ம்.
தலித்துகளுக்கு எதிரான கொடுமை அதிகமாகிறதுன்னு சொன்னால் கூட கோபித்துக் கொள்ளாது.
கூத்துக்கூடாது. ம்.
ஆனால் நீ மன்னராட்சின்னு சொன்ன
நீங்க தாக்குது மன்னராட்சி இல்லை எல்லாமே ஒரு நேரடி தாக்குதல் தாக்குதல்.
நேரடி தாக்குதல், இதை சொல்லிட்டு எப்படி அந்த கூட்டணியில் இருக்க முடியும்?
ம்.
இதை வந்து கருத்து சுதந்திரம்னு சொல்ல முடியாது. கோர் இஷ்யூஸில் கூட்டணி கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு பிரதான கட்சியை பார்த்து இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை வைப்பது கூட்டணியை சிதைத்துவிடும். ஒரு மனிதன் இரண்டு படகுகளில் பயணம் செய்ய முடியாது. ப்ரிசைஸ்லி திருமா அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். இனிமேல் அது ரொம்ப நாள் இந்த இந்த நாடகம் ரொம்ப நாள் ஓடாது.
ஸோ நீங்கள் நேரடியாக சொல்றது திரு திருமா தான் அந்த ட்ராமாவை ப்ளே பண்ணுறாருங்க மாதிரி.
இப்போ எல்லாருக்குமே தெரியுதுங்க இது.
ம்.
நீங்கள் யோசிச்சு பாருங்கள், திருமா வந்து ரொம்ப ஷார்ப்பு பாலிட்டிஷியன். அவர் வந்து பத்து வருடம் வந்து தேர்தல் அல்லாத அரசியலில் இருந்தார். இருபத்தஞ்சு வருஷமாக தேர்தல் அரசியலில் இருக்கார்.
ம்.
தொண்ணூத்தொம்போதுலேருந்து மூப்பனார் தான் அவரை தேர்தல் அரசியலில் பழக்கி மூப்பனார் தான் அவர் உருவாக்குறார். மறைந்த காங்கிரஸ் தலைவர், தமாக தலைவர் ஜி கே மூப்பனார். திருமா அவர்களுடைய இருபத்தைந்து ஆண்டு கால வாக்கு வங்கி அரசியல் பயணத்தில் அவர் வெற்றி தோல்விகளை சந்தித்திருக்கிறார். மூன்றாவது முறையாக எம்பியாக இருக்கிறார். கொள்கை அளவில் பாஜக எதிர்ப்பில், ஹிந்துத்துவ எதிர்ப்பில் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர். பத்தாண்டு கால மோடி ஆட்சியில் பிஜேபிக்கு விலை போகாத விரல் விட்டு எனக்கூடிய காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரியில் உள்ள த தலித் தலைவர்களில் முக்கியமானவர் திருமாவளவன். அதிலெல்லாம் மாற்று கருத்து இல்லை. பட் இன்னைக்கு இந்த கடந்த அஞ்சு மாசமாக அவருடைய செயல்பாடுகள், அந்த ஆதவ் அர்ஜுனான்ற ஒரு அவங்க கட்சியோட பிரமுகர், ஒரு பொலிட்டிக்கல் கேரக்டர் உள்ளே வந்த பிறகு புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதைன்னு வாங்க ரொம்ப டீசெண்டாக சொன்னான். அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ கூட அவர் என்ன சொல்றாரு, நான் தான் ஆதவ் அர்ஜுனா அந்த கூட்டத்துக்கு போக சொன்னேன், ஆனால் கூட்டணி முறிக்காத மாதிரி பேசுனேன். இது என்ன கதை இது? அந்த மேடையே விஜய்.
இல்லை, என் அனுமதி என் அனுமதி கேட்குறாரு, நீங்க இல்லாம நான் கலந்து கொள்ளலாமா என்ற என் அனுமதி கேட்கும்போது அதனால ஒன்று நீங்க கலந்துக்கோங்க, பேசும்போது கவனமா பேசுங்கன்னு சொன்னேன்.
ஏங்க நான் என்ன சொல்கிறேன்,
இல்லை ஒருவேளை அவர் வேணாம்னு சொன்னா அவர் இருந்திருப்பாரோ?
அவன் இருந்திருப்பார். திமுக அதை ரசிக்கவில்லை என்பது தெரிந்தும் அவர் செய்கிறாரு.
ம்.
அதாவது வந்து நேரடியாக திமுக திருமாவை குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு கட்டம் வரைக்கும் அவர் திமுகவை எரிச்சல் படுத்தினார். இந்த ஆறாம் தேதி கூட்டத்துக்கு பிறகு திருமா ஆதவ் அர்ஜுனா பேசிய பேச்சுக்கு பிறகு மன்னராட்சி நடக்குது தமிழ்நாட்டில், பிறப்பால முதலமைச்சர் ஆகிறாங்க. இந்த மன்னராட்சி இருபத்தாறு தேர்தலில் அம்பேத்கர் சிந்தனைகளின் துணை கொண்டு வீட்டுக்கு அனுப்புவோம்னு சொன்னது. ஏன் இதுக்கு பிறகு எப்படிங்க எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஆகுது, ஆதவ் அர்ஜுனா மேலே நடவடிக்கை இல்லை, திமுக விசிகா மேலே நடவடிக்கை இல்லை. எப்படி எப்படி இது எப்படி இது ஜனங்க சிரிக்க மாட்டாங்களா?
ம்.
ஜனங்க ரெண்டு பேரையும் பார்த்து சிரி கெக்குலி கட்டி சிரிக்க மாட்டாங்க.
ம்.
இது இது எப்படி அப்படியே இவங்க அலைன்ஸில் போனாலும் கீழே ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது, ஜெல் ஆகாது. மக்கள் ரெண்டு பேரையும் பார்த்து சிரிக்க மாட்டாங்களா? என்ன என்ன பேச்சு இதெல்லாம்? நீங்கள் இது எதிர்கட்சிக்காரன் பேசினானா ஓகே, பிஜேபியோ அதிமுகவோ மன்னராட்சி நாங்கள் வீழ்த்தோம்னா அது கரெக்டு.
ம். ம்.
அந்த ஸ்டேட்மெண்ட் உண்மையா பொய்யானா அது வேற.
வேற யாரு சொல்றா?
யார் சொல்கிறா? இப்போ என்ன கேட்டிங்கன்னா மன்னராட்சி தமிழ்நாட்டில் நடக்குதுன்னா கிட்டத்தட்ட மன்னராட்சி தான் நடக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆதவர்ஜுனா சொன்னது கரெக்டுன்றதான் என் கருத்து. ஆனால் அது ஆதவர்ஜுனா எப்படி சொல்ல முடியும்?
ம்.
இங்கே தான் சிக்கலே இருக்குது. அதையும் சொல்லிக்கிட்டு கூட்டணிலையும் எப்படி விசிகா தொடர முடியும்? Direct attack.
இப்போ நீங்க சொல்ற என்ன சார், ஒண்ணு திமுக நடவடிக்கை எடுக்கணும், இவர் கூட்டணியில இருந்து இவர்களை நாங்க வெளியேற்றணும், இல்ல விசிக ஆதவ் அர்ஜுனா வெளியேற்றணும்,
எஸ், விசிகா வெளியேற்றணும், ஆதவர்ஜுனா தூக்கி வெளியேற்றணும். இது ரெண்டுல ஒன்று நடக்கணும். ரெண்டுமே விசிகாக்குள்ளேயும் ஆதவர்ஜுனா கண்டினியூ ஆவார், திமுகக்குள்ளே விசிகாவும் அலையன்ஸில் கண்டினியூ ஆகணும்னா நகைப்புக்குரியது இது. சம் மாக்கரி ஆஃப் சார்ட்ஸ், ஆங்கிலத்தில் சொன்னால் கேலி கூத்தின் உச்சம் இது.
இல்ல பட் ஆனா திரு திருமாவளவன் என்ன சொல்றாரு, விசிகா பொறுத்தளவு என்னைக்குமே ஒரு உள்கட்சி ஜனநாயகம் உண்டு, இது போன்ற சில பிரச்சனைகள் வரும்போது நாங்க அது மூத்த நிர்வாகிகளோட ஆலோசனை செய்து அதற்கு அப்புறம் நடவடிக்கை இருக்கும். அவரே ஒத்துக்கிறாரு, இவர் பேசியது எல்லாமே கூட்டணி நலனுக்கு முரணான கருத்துக்களை தொடர்ந்து பேசி வருகிறார், அவர் மீது வந்து நிச்சயமா நடவடிக்கை எடுக்கிறோம், என்ன நடவடிக்கை என்ன பண்ண போறோங்கிறத வந்து நாங்க ஆலோசித்து எடுப்போம், நடவடிக்கை எடுக்கவே போறதில்லைன்னு சொல்லலையே, நடவடிக்கை எடுக்க போறோம்னு சொல்றாரு
அதாவது வந்து மேலும் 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 திமுகவை எரிச்சல் ஊட்டி கொண்டிருக்கிறார், தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார் திருமா. அதாவது கூட்டணியில் இருக்கும் பொழுது கூட்டணியோட, மறுபடியும் சொல்கிறேன், கூட்டணியில் பிரதான கட்சியோட கோர் இஷ்யூஸ்னுவாங்க, அதை வந்து டச் பண்ண மாட்டாங்க, அதை டச் பண்ணவே மாட்டாங்க. அதை டச் பண்ணிங்கன்னா நீ அங்கே இருக்க முடியாது. இது தெரியாத அளவுக்கு அவர் ஒன்றும் முட்டாள் கிடையாது. நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஏற்கனவே ரெண்டு மூணு பேர் தொலைக்காட்சி பேட்டிகளை நான் சொல்லியிருக்கேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்து வாழப்பாடி ராமமூர்த்தி காங்கிரஸ் கட்சியிலேருந்து அவர் தொண்ணூத்தஞ்சு ஜனவரியில் அவரை தூக்கிட்டு குமரி அனந்தனை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக போடுறாங்க.
தலைவர். ஆமா.
அதன் பிறகு அவர் டெல்லி அகில இந்திய அளவில் நரசிம்மராவுக்கு எதிராக காங்கிரஸில் கலகம் வெடித்து என் டி திவாரி, அர்ஜுன் சிங் தலைமையில் ஒரு கா ஒரு காங்கிரஸ், திவாரி காங்கிரஸ் ஒன்று உருவாகுது. அது தமிழ்நாட்டில் திவாரி காங்கிரஸ் தலைவராக வாழப்பாடி ராமமூர்த்தி வராரு. அந்த வாழப்பாடி ராமமூர்த்தி தலைமையிலான திவாரி காங்கிரஸும் இன்னும் சில சிறிய கட்சிகளும் சேர்ந்து திமுகவோட கூட்டணி வச்சு ஏழு கட்சி கூட்டணின்னு ஒன்று உருவாக்குறாங்க. இது வந்து தொண்ணூத்தஞ்சு இரண்டாவது செகண்ட் ஹாஃபில் ஜூன் மாதத்துக்கு பிறகு ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து ரெண்டு மூணு கூட்டம்லாம் நான் ஒன்றாவே பேசுகிறாங்க. ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் நான் இருந்த அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வாழப்பாடி ராமமூர்த்திக்கிட்ட, ஏன்னா அதுக்கு ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்று நிகழ்ந்த ராஜீவ்காந்தி படுகொலையில் திமுக தான் காரணம், விடுதலை புலியோட தொடர்பு இருக்குன்னு தொடர்ந்து ஒரு குற்றம் சாட்டிகிட்டு இருந்தார். ஜெயலலிதா, சுப்பிரமணிய சாமி, வாழப்பாடி ஆகியோர் செய்த அந்த விஷம பிரச்சாரத்தால் தான் தொண்ணூத்தொன்னில் திமுக தோத்து அந்த பழியிலேருந்து மெல்ல மெல்ல மீண்டு வந்துட்டு இருந்த நேரம். ஆனால் வைகோ தொண்ணூற்றி மூணில் வெளியில் போன பிறகு பெரிய பலவீனமான சூழலில் திமுக இருக்குது. அப்போ தான் ஏழு கட்சி கூட்டணி உருவாகுது. அப்போ ஒரு செய்தியாளர் சந்திப்பில் நான் இருந்தேன். அந்த செய்தியாளர் சந்திப்பில் ஒரு ஒரு செய்தியாளர் வாழப்பாடியிடம் கேட்டார், நீங்கள் திமுகவுக்கு வந்து ராஜீவ் படுகொலையில் சம்மந்தம் இருக்குன்னு தொடர்ந்து சொன்னீங்க, புலி புலிகளோட சம்மந்தம் இருக்குன்னு, அந்த நிலைப்பாட்டில் தான் இப்பயும் உறுதியாக இருக்கீங்களா?
ம்
ஆம், இப்பொழுதும் அதில் உறுதியாகத்தான் இருக்கிறேன். திமுக தன்னுடைய நேர்மையை அக்னி பிரவேசம் செய்து நிரூபிக்க வேண்டும்ட்டார். அவ்வளோதான். இது ஒரு ஞாயிற்றுக்கிழமை நடக்குது, நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு.
ம் ம்
அடுத்த நாள் திங்கக்கிழமை விழுப்புரத்தில் ஒரு கூட்டத்தில் பேசும்போது கலைஞர் ஏழு கட்சி கூட்டணியில் வாழப்பாடிக்கு இடமில்லைன்னு ஒரே அடியாக போட்டார்.
அடுத்த நாள் நாள்
அடுத்த நாள் போட்டார். ஒரே ஒரே வார்த்தை தான், ஏழு கட்சி கூட்டணியில் வாழப்பாடிக்கு இடமில்லை. தெளிவான ஸ்டாண்டு. ஏன் தெரியுமா?
ம் ம்
தொண்ணூத்தொன்னில் திமுக வாஷ் அவுட் ஆகி கட்சி மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து கட்சிக்காரர்கள் பலர் தாக்கப்பட்டு அவர்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டு முரசொலி அலுவலகம் உட்பட தாக்குதலுக்கு உள்ளாகி மிகப்பெரிய கொலைப்பழியை சுமந்து ஒரே ஒரு உறுப்பினர் தான் பரிதி இருக்கார். இது தொண்ணூத்தொன்னில். தொண்ணூற்றி மூணில் வைகோ வெளியில் போய் ஒன்பது மாவட்ட செயலாளர்களை அழைச்சிட்டு போயிடுறாரு. பெரிய ஒரு சரிவை திமுக சந்திக்குது. திமுக எதிர்காலமே இல்லை, முடிஞ்சு போச்சு திமுக கதைன்னு எல்லாரும் நினைக்கும் போது தொண்ணூத்தஞ்சில் மெல்ல மெல்ல உயிர் வந்துகிட்டு இருக்குது. தொண்ணூத்தாறில் ஆட்சிக்கே வந்தார். அப்போ தொண்ணூத்தஞ்சில் அந்த நேரத்தில், அதாவது கலைஞர் பலவீனமாக இருக்க நேரத்தில், மிக மிக பலவீனமாக இருக்க நேரத்தில் இந்த சார்ஜை வைக்கும்போது அடுத்த வருஷம் எலெக்ஷனில் இது எதிரொலிக்கும் தெரியும்.
மாநில
வாழ உடனே கலைஞர் சொன்னார், வாழப்பாடி ஏழு கட்சி கூட்டணி, எனக்கு அந்த வார்த்தை நல்லா ஞாபகம் இருக்குது, ஏழு கட்சி கூட்டணியில் வாழப்பாடிக்கு இடமில்லை. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, அன்னைக்கு கோர் இஷ்யூ ராஜீவ் படுகொலை, புலிகள் தொடர்பு, திமுக தான் அதுக்கு சம்மதம் சம்பந்தம். ராஜீவ் படுகொலையில் திமுக தொடர்பு இருக்கின்றது மிகப்பெரிய பழி.
ப- ம்.
இன்னைக்கு குடும்ப அரசியல், மன்னராட்சின்றது திமுக மீது இருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அது பழி, இது உண்மை, அது வேற விஷயம்.
ம்.
ஆனால் திமுக இதை ரசிக்கலை. இது வந்து திமுகவோட இருப்பையே கொஸ்டின் பண்ணக்கூடிய ஒரு சார்ஜ். அன்னைக்கு எப்படி ராஜீவ் படுகொலையில் திமுகவை தொடர்பு படுத்தினது திமுக ஒரு பெரிய சவாலாக வந்ததோ, இன்னைக்கு வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் என்று திமுக மீது வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டுக்கள் அவை உண்மையாக இருந்தாலும் திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொண்டு கொடுத்து கொண்டிருக்கின்றன. அவங்க அதை டினையல் மோட்ல இருக்காங்க, அப்படி இல்லைன்னு சொல்றாங்க, மக்களால் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டோம். நான் ஏன் இதை சொல்றேன்னா, இந்த சார்ஜை வைக்கக்கூடிய ஒருவர் கூட்டணியில் இருக்கவே முடியாது, ஒருபோதும் இருக்க முடியாது. திமுக ஒருபோதும் இதை அனுமதிக்காது. அதாவது Kalaignar Stalin is more dangerous than கலைஞர்னு எச் ராஜா சொன்னார்ல, அது உண்மை. இது ஒரு லாங் ரோப் கொடுக்குறார் ஸ்டாலின். நான் இன்னொரு விஷயத்தில் என்ன நினைக்கிறேன்னா, திருமா ஒன்று இதெல்லாம் தெரியாத அளவுக்கு ஒரு விவரம் அறியாதவர் இல்லை, ஆதவர்ஜுனாவும் வந்து விஷயம் தெரியாதவர் இல்லை.
ம்.
அவங்க திருமா வந்து ஆங்கிலத்தில் சொன்னதான், இப்போ நான் முதல்ல சொன்னதான் சொன்னாங்க, திருமா is inviting dismissal. அவர் திமுக தலைமைக்கு கொடுக்கக்கூடிய தொடர்ந்து சமிக்கை என்னன்னா, என்னை தூக்கி வெளியில் போடு. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்களா போயிடுங்கன்றாங்க.
ம்.
ஆனால் இந்த நாடகம் ரொம்ப நாள் நீடிக்காது, கண்டிப்பாக நீடிக்காது.
பட் நீங்க இந்த மாதிரி ஒரு எண்ண ஓட்டம் இருக்குன்னு சொல்றீங்க. திமுகவுக்குள்ள மூத்த நிர்வாகிகள் அல்லது இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் அமைச்சர்கள் இவர்கள் திரு ஸ்டாலினிடம் இது குறித்து பெரிய அளவில் ஒரு விவாதம் பண்றாங்களா? இது தொடர்ந்து அதான் பதில் சொல்றாங்க, நம்ம பார்க்குறோம் செய்தியாளர்கள்ட்ட அமைச்சர்கள் பதில் நம்ம பார்க்க முடியுது. பட் உள்ள கட்சிக்குள்ள இது குறித்து விவாதங்கள் எதுவும் நடக்கும்?
நான் அறிந்த வரையில், நான் கேள்விப்பட்டவர், ரொம்ப ரிலையபிள் சோர்சஸ், டிஎம்கேக்குள்ளேருந்து தலைவர்கள் மற்றும் திமுக விவரங்களை நன்கு அறிந்த பத்திரிகையாளர்கள் அவங்கக்கிட்ட பேசும்போது எனக்கு கிடைக்கிற தகவல் என்னென்னா, ரொம்ப ரிலையபிளான பர்சன்ஸு கிட்டத்தட்ட எல்லா தலைவர்களுமே, ஸ்டாலினுக்கு அடுத்த நிலையில் இருக்க எல்லா கட்ட தலைவர்களும் ப்ளஸ் மூன்றாம் கட்டத்தில் இருக்க தொண்டர்கள் தலைவர்கள் உட்பட திருமா விசிகாவை வெளியேற்றுங்கள், இனிமேல் அவங்க நம்ம கூட இருந்தால் நமக்கு வந்து பிரச்சனை தானே ஒழிய அவங்களால் நமக்கு நன்மை கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதாவது இனிமே அவர் ஆதவர்ஜுனா மேலே நடவடிக்கை எடுத்தால் கூட இது வரைக்கும் அவர் செய்த டேமேஜ் வந்து நமக்கு பெரிய சவால் தான், அதை நம்ம சரி செய்கிறதுக்கே நமக்கு கஷ்டமான பணி தான் அது. ஆகவே திருமாவை கூட்டணியிலிருந்து வெளியேற்றுங்கள் என்பது தான் பெரும்பாலான கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் ஆல்மோஸ்ட் எவ்ரிபடின்றாங்க.
ம்.
எல்லோ எல்லா ஒருமித்த குரலாக, சரியான வார்த்தை, திமுகவுக்குள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் மற்றும் மூன்றாம் கட்டத்தில் உள்ள நிர்வாகிகள் ஒருமித்த கருத்து, திருமாவை விசிகாவை கூட்டணியிலிருந்து வெளியேற்றுங்கள், இந்த இதுக்கு மேலே நம்ம அனுமதிக்க முடியாது, இதுக்கு மேலே நம்ம அனுமதிச்சோன்னா மற்ற கட்சிகளும் இந்த தொனியில் பேச ஆரம்பிப்பார்கள், ஆகவே இப்பொழுதே இதற்கு ஒரு முடிவு கட்டுங்கள், முளையிலேயே கிள்ளி எறியுங்கள் என்று தான் ஆலோசனை கொடுக்கப்படுவதாக நான் அறிகிறேன்.
ஒருமித்த குரலா.
எனக்கு கிடைச்ச தகவல் அதுதான். I think அதுதான் ஃபேக்டாகவும் இருக்கும் நான் நம்புகிறேன். ஏன்னா திமுக இது ரெண்டு விஷயமா நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். ஒன்று, உங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய சோர்ஸ், அது சிலருக்கு இருக்கும் சிலருக்கு இருக்காது.
ம் இருக்காது. ம்
அந்த தகவல் எல்லாமே உண்மையாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சிலது உண்மையாக இருக்கலாம், சிலது உண்மையாக இல்லாமல் இருக்கலாம். இன்னொன்று ஓப்பன் சோர்ஸ் மெட்டீரியல்னு ஒன்று இருக்குது.
மெட்டீரியல். ம்
நம்ம நம்மளோட கடந்த கால அந்த திமுகவோட அறிவு விவகாரங்களை பற்றிய நம்முடைய அறிவு, இன்றைக்கு பொதுவெளியில் இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு நம்மளாலேயே ஒரு முடிவுக்கு வர முடியும், ஈஸியாக வர முடியும்.
ம் ம் முடி வரும். ஆ புரியுது புரியுது.
அதோ இன்டெலிஜென்ஸ்ன்றது eighty percent open source, twenty percent தான் உங்கள் ரிசோர்ஸஸ், உங்கள் சோர்ஸ் ரிசோர்ஸஸ். அப்படி பார்க்கும்போது நீங்கள் இந்த இருபது பர்சன்ட் கூட ஒதுக்கிடுங்க. எனக்கு கிடைச்ச தகவல்கள் வந்து பொய்யா கூட இருக்கட்டும், நீங்கள் அது அது அல்லது அதை கம்ப்ளீட்டாக எலிமினேட் பண்ணிவிடுங்க, இக்னோர் பண்ணுங்க.
இக்னோர் கூட பண்ணுவோம். ஆ
நீங்கள் பொதுவெளியில் இருக்க விஷயங்களை மட்டுமே வச்சு கடந்த காலம் இப்போ நான் சொன்னல, ஏழு கட்சி கூட்ட கூட்டணியில் வாழப்பாடி இடமில்லைன்னு கலைஞர் சொன்னார்.
ம் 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 ம்
அதுலேருந்து எடுத்து இன்னைக்கு ஸ்டாலினோட கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்டில் அந்த மேடையை அவங்க ஹைஜாக் பண்ணது வரைக்கும் நீங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக திருமாவோட இந்த ஸ்பீச்சை, அது ஆதவோட இந்த ஸ்பீச்சை, அதுவும் குறிப்பாக உதயநிதியோட வருகைக்கு பிறகு திமுக மீது வாரிசு அரசியல் மன்னராட்சி என்ற குற்றச்சாட்டுகள் கடுமையாக எழுந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதை டச் பண்ணியிருக்காரு. அதை you should not touch the raw நெர்வுன்னுவாங்க, அதை இப்போ டச் பண்ணிட்டார் அவர். ஸோ உங்களுக்கு இருக்க மினிமம் காமன் சென்ஸை வச்சு ஓப்பன் சோர்ஸ் மெட்டீரியலை வச்சு நீங்கள் பார்த்தீங்கனாலே கொஞ்சம் வரலாறு, இப்போ நான் சொன்ன அந்த முப்பது ஆண்டு கால வரலாறு, தொண்ணூத்தஞ்சில் கலைஞர் தூக்கி வெளியில் போட்டது வாழப்பாடியை.
ம்
ஒருபோதும் இனிமேல் இந்த கூட்டணியில் இதே சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் விசிகா தொடர்வது என்பது கடினமான ஒன்று என்று தான் நான் நம்புகிறேன்.
புரியுது.
அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ம்
அதையும் மீறி அவங்க வச்சுருந்தாங்கன்னா வெல், இது வந்து திமுகவோட பலவீனத்தை, அப்பட்டமான பலவீனத்தை காட்டுது. I think Stalin அதை அனுமதிக்க மாட்டார் நான் நினைக்கிறேன். இருபத்தொன்னுல கூட்டணியில் வேணால் அவங்களுக்கு விசிகாவோட தேவை இருந்திருக்கலாம். இன்றைக்கி அவங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. பாமகவும் தேமுதிகவும் உள்ளே வர தயாராக இருக்காங்க. ரெண்டாவது வந்து விசிகாவோட கட்சி ரெண்டு என்ட்ரி உள்ளே இருக்குது.
ஒரு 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 எக்ஸிட் ஆனால் ரெண்டு என்ட்ரி ரெடியாக இருக்கு.
இவரை தொடர்ந்து இதை இந்த நான் சொல்றது என்னன்னா, விசி டிஎம்கேவோட வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்வது நன்றாக விளங்கும் என்று நம்புகிறேன். அதாவது இந்த ஆதவ் அர்ஜுனாவோட ஆறாம் தேதி ஸ்பீச்சுக்கு பிறகு விசிகா திமுக கூட்டணியில் தொடர்வது என்பது ஆங்கிலத்தில் சொல்றதுன்னா it has become untenable, completely சாத்தியமற்ற ஒன்றாக அது மாறிவிட்டது. சரி, நீங்கள் அந்த அளவுக்கு போய் அவர் டச் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு மத்தியானம் பார்க்குறாருன்றாங்க, இன்றைக்கே முடிவு வருமானு எனக்கு தெரியல. நிச்சயமாக வந்து இது வரைக்கும் நடந்த சம்பவங்களுக்கு ஒருவேளை காம்ப்ரமைஸ் ஃபார்முலா வந்து ஆதவ் அர்ஜுனாவை அவர் சஸ்பெண்ட் பண்ணுறாரு, ஒரு ஃபேஸ் அவர் கிடைக்குது, இனிமேல் நார்மலாக இருக்குன்னாலும் இது வரைக்கும் நடந்த சம்பவங்களுக்கு கூட விசிகாவும் திருமாவும் திமுக கிட்ட ஒரு பொலிட்டிக்கல் ப்ரைஸ் கொடுக்க வேண்டியிருக்கும்.
நிச்சயம்.
அப்போ திருமா என்ன யோசிப்பார், எப்படி இருந்தாலும் இவங்க நம்மளை வந்து ஓரம் கட்ட போகிறாங்க, நான் ஏன் ஆதவ் அர்ஜுனாவை நீக்கணும், அந்த முடிவுக்கு ஒரு வரலாம்.
ம். ம்.
ஏன்னா இந்த இந்த அஞ்சு மாசமா நடக்கிற நாடகம் இது ஆரம்பிச்சது ஆதவ் அர்ஜுனா.
ம்.
நீங்க யோசிச்சு பாருங்க, ஆதவ் அர்ஜுனான்ற ஒரு பொலிட்டிக்கல் கேரக்டர் இல்லைன்னா விசிகாவும் திமுக எந்த பிரச்சனையுமே இல்லை.
பிரச்சனை இல்லை.
இன்னொன்று, இந்த கூட்டணிக்குள்ள பிரச்சனை பண்றது விசிகா மட்டும் தானேங்க.
ம்.
நீங்க திமுக கோணத்துலேருந்து பாருங்க, இப்போ சிபிஎம் இருக்காங்க, அவங்களுக்கு core issue labour issue. Samsung பிரச்சனை இல்லை, திமுக அரசு எவ்வளவு தூரம் தொழிலாளர் விரோத போக்கில் செயல்பட்டதுன்னு தெரியும். இன்ன வரைக்கும் தொழிலாளர் விரோத போக்கில் இருக்குது. லேபர் யூனியனுக்கு அங்கீகாரம் கொடுக்கறத தவிர சட்டப்படி தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு எந்த ஆப்ஷனும் கிடையாது. சட்டம் தெளிவாக இருக்குது. ஆனால் கோர்ட்டுக்கு போன பிறகு இப்போ கோர்ட் வந்து ஆறு வாரத்தில் முடிவு பண்ணுங்கன்னு லேபர் டிபார்ட்மெண்ட்டுக்கு உத்தரவு போட்டிருக்கான். அவங்களோட தொழிலாளர்கள் மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பு இருக்குது. சிபிஎம்மோட கோர் ஓட் பேங்க் பெரிய அளவில் டிஸ்டர்ப் ஆயிருக்கு கடந்த மூணு மாசமா. ஆனால் சிபிஎம் லீடர்ஸ் யாராவது ஒருத்தர் அலைன்ஸை பற்றி பேசினாங்களா?
பேசுறேன்.
இல்லை. இது மக்கள் விரோத அரசுன்னு தீர்மானம் போடுறாங்க, தொழிலாளர் விரோத அரசுன்னு ஸ்டாலினுக்கு எதிராக தீர்மானம் போடுறாங்க. ஆனால் கூட்டணியை பற்றி அவங்க ஒரு வார்த்தை கூட சொல்லலை.
பேசுறேன்.
ஆனால் இங்கே அதை பற்றியே பேச்சு வருதுன்னா இதை எப்படி திமுக ரசிக்கும்?
ம். ம்.
ஏன்னா அவங்க இன்னொன்று என்ன பார்ப்பாங்க, இன்னும் ஒன்றரை கரெக்டாக ஒன்றே கால் வருஷம் இருக்குது உங்களுக்கு, பாஞ்சு மாதம் இருக்குது, இது எப்படியோ வளர விட்டோம்னா மற்றவங்களும் கேட்பாங்க. அடுத்தது சிபிஎம், அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது சிபிஎம்மோட. சிபிஐ கையில் வச்சிருக்குது திமுக, காங்கிரஸும் கூடவே இருக்குது, மதிமுக அவங்க கூடவே மெர்ஜ் ஆயிட்டாங்க. ரெண்டு ப்ரா பார்ட்டிஸ் தான் அவங்களுக்கு ரிஸ்க்கு. ஒன்று வந்து விசிகா, ஒன்று வந்து சிபிஎம்.
விசிகே நான் சிபிஎம்
இப்போ விசிகாவை வந்து டஃப்பாக ஹேண்டில் பண்ணலன்னா சிபிஎம் அதிகமாக பேசுவாங்க, மற்ற கட்சிகளும் பேசுவாங்க.
பேசுவோம்.
ஸோ திமுக கோணத்துலேருந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தே தீர வேண்டும்.
ம்.
இல்லைன்னா இந்த கூட்டணி வந்து கேலி கூத்தான கூட்டணியாக மாறி போகும். ஏற்கனவே அது கேலி கூத்தான கூட்டணியாக தான் இருக்குது. மன்னராட்சி நடக்குது தமிழ்நாட்டில். பிறப்பால் ஒருத்தர் ம மன்ன முதலமைச்சர் ஆகிறாரு. அம்பேத்கர் சிந்தனைகளை கொண்டு இருபத்தாறில் இந்த மன்னராட்சியை முடிவு கொட்டுவோம், இந்த மன்னராட்சிக்கு முடிவு கொட்டுவோம்னு சொன்ன பிறகு இதுக்கு மேலே என்னங்க வேணும் உங்களுக்கு?
ம்.
இதுக்கு மேலே எதை எதிர்பார்த்து திமுக காத்திருக்கிறது? இதை கேட்கறது திமுக தொண்டை, நான் இல்லை.
ம்.
தலைவர் எதுக்காக இதுக்கு பிறகு அமைதியாக இருக்காருன்னு சராசரி திமுக தொண்டன் கேட்குறான்.
பட் இந்த ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல இது, அப்போ வந்து ஒரு அது முழுவதுமா புறக்கணிக்கப்படுற ஒரு ஸ்டேட்மெண்டா? இந்த கூட்டணியிலிருந்து யாராவது ஒருத்தர் இந்த கூட்டணி உடையாதா, அந்த கூட்டணி சிதைத்துவிட முடியாதா என்ற ஒரு சதி நடக்கிறது, அதற்கு விசிகாவை ஒரு கருவியாக பயன்படுத்த பார்க்கிறார்கள், அது நடக்காதுன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்ட்.
ஏங்க இந்த கூ இந்த கூட்டணியை உடைக்கணும்னு பல பேர் விரும்புகிறாங்க. அண்ணா திமுக விரும்புது, பிஜேபி விரும்புது, விகடன் விரும்புது, இன்னும் சில பேர் விரும்புகிறாங்க.
ம்.
அதில் எந்த தப்பும் கிடையாது. ஒரு கட்சி அதுதான் பாலிடிக்ஸ். ஏன் கலைஞர் எத்தனை கட்சியை உடைச்சாரு?
கூட்டணியை பலவீனப்படுத்தணும்.
கலைஞர் எத்தனை கட்சியை கலைஞர் உடைச்சார்?
ம்.
அது பார்ட் ஆஃப் பாலிடிக்ஸ், அதுதான் அரசியல். நீ வந்து ஜெயிச்ச பிறகு ஒரு எம்எல்ஏ விலை கொடுத்து வாங்கினீன்னா அது தப்பு. மோடி பண்ணார்ல, கொத்து கொத்தா எம்எல்ஏங்களை வாங்கி கர்நாடகாவில், மத்திய பிரதேசில், ராஜஸ்தான்ல, சத்தீஸ்கர்ல கவுத்தானுங்களே,
ஸோ அங்க இருக்க அணி இங்க வர்றது, இங்க இருக்க கட்சி இங்க இருக்கிறது தப்பு இல்லை, அரசியல் அதுதான்.
தப்பே கிடையாதுங்க. அதுதாங்க அரசியல். கண்டிப்பாக அவங்க முயற்சி பண்றாங்க, அதுல யாதொரு மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று பாஜக, அதிமுக இவர்கள் எல்லாம் விரும்புகிறார்கள். சதி கூட செய்யலாம், சில ஊடகங்களும் விரும்புகின்றன, முயற்சி கூட செய்கின்றன. தப்பே கிடையாது. இதுல என்னையா தப்பு? இதுல என்ன தப்பு? ஏன் கலைஞர் உடைக்காத எத்தனை கட்சியை கலைஞர் உடைச்சாரு, தப்பு கிடையாது. அதான் அரசியல்.
அப்போ அரசியல் அதுக்கான வியாக்கியான விளக்கம் டெஃபினேஷன் என்ன? ஐயோ எங்கள் கூட்டணியை உடைக்கிறாங்க, உடைக்க உடைக்க தான் செய்வான். நீ உடைக்கல, எத்தனை கட்சிகளை எத்தனை கூட்டணிகளை நீங்கள் உடைச்சிங்க? காப்பாற்றிக்குவாங்க, முடியலன்னா விலை கொடுங்க. This is politics. இல்லைன்னா வராதிங்க அரசியலுக்கு, வீட்டிலே இருங்க, இல்லை வேற ஏதாவது நீங்கள் வந்து உத்தியோகத்தை பார்த்து கொண்டு போகலாம். ஐயோ எங்கள் கூட்டணியை உடைக்கிறாங்க, உடைக்க உடைப்பான், நீங்கள் ஏன் பலியாக? இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த கூட்டணி உடஞ்சுதுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க விசிகா தான் காரணம். ஆதவ் அர்ஜுனான்றவர் யார்? அவர் கட்சிக்குள்ளே ஒரு வருஷத்துக்கு முன்னால் வராரு. அவர் ஒரு தொழிலதிபர். அவருக்கு அவ்வளோ பெரிய உயரிய பொறுப்பை கொடுத்தது யார்? திருமா. தேர்தல் முடிஞ்ச பிறகு, பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அஞ்சு மாசமா பிரச்சனையோட மூல வேறு யார்? ஆதவ் அர்ஜுனா தான். திமுக ஏதாவது பேசுனாங்களா? இல்லை. கடைசியில் எங்கே வந்து நிற்குது அது? மன்னராட்சின்றதுல வந்து நிற்குது. பிறப்பால் ஒருத்தர் முதலமைச்சர் ஆகிறாருன்றதுல வந்து நிற்குது. ஆரம்பித்தது யார் சார்?
இல்லை, நீங்கள் இன்னொரு சொன்னீங்க சார், திமுகவில் இது மாதிரி நிர்வாகிகள் தரப்புல எல்லாருமே அந்த மாதிரியான கருத்து இருக்குது, வெளியேற்றுங்கள் விசிகாவை அப்படிங்கிறதான் ஒருமித்த குரலாக இருக்கு. அதே போன்று விசிகாவுக்குள்ள அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் ஆகட்டும் அல்லது அவர்களுடைய கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளாகட்டும் அவருடைய கருத்து ஓட்டம் என்னவா இருக்கு?
எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் கூட்டணி தொடர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். நிர்வாகிகளில் ஒரு தரப்பு கூட்டணி தொடர வேண்டும் என்று விரும்புகிறது, வெகு சிலர் கூட்டணி வேண்டாம் என்று விரும்புகிறார்கள். தொண்டர்கள் மத்தியில் ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு கணிசமான ஆதரவு இருக்கு இருக்கு என்ன நம்ம தலைவர் அதிகாரத்தில் பங்குன்னு கேட்குறாரு, அதில் என்ன தப்பு?
இருக்கு. ம்
எங்கள் தலைவருக்கு அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்குறது என்ன தப்புன்னு தொண்டர்கள் மத்தியில், அது பர்சன்டேஜ் எனக்கு தெரியாது, பட் கண்டிப்பாக தொண்டர்கள் மத்தியில் ஓரளவுக்கு மேலேயே ஆதவ் அர்ஜுனா கருத்துக்கு வரவேற்பு இருக்கிறது.
தர ம்
நம்ம எதுக்கு கூட்டணிக்கு அடிமையாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம் தொண்டர்கள் மத்தியில் இருக்குது. பட் எம்எல்ஏஸ் அண்ட் எம்பிஸ் அப்புறம் செக்ஷன் ஆஃப் ஆஃபீஸ் பேரர்ஸ் அவங்க கூட்டணி தொடரணும்னு விரும்புகிறாங்க. ஸோ கட்சிக்குள்ளே ரெண்டு கருத்து இருக்குது. திமுகக்குள்ளே கிட்டத்தட்ட ஒருமித்த கருத்து விசிகாவை வெளியேற்ற வேண்டும் என்பது. இதுதான் இன்றைய யதார்த்தம். இதில் நீங்கள் கேட்ட எதிர்கட்சி சதி சத்தியமாக சதி செய்யும், அதான் அரசியல். நீ காப்பாற்றிக்க முடிஞ்சா அது உன் சாமர்த்தியம். ஆனால் இங்கே பிரச்சனை வெளியிலேருந்து வரல, உள்ளேருந்து வருது. உள்ளேருந்து வருதுன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னால் சேரும்போதே ஒருத்தர் துணை பொதுச் செயலாளர் ஒரு கட்சியில் எப்படி சேர முடியும்? இருபது வருஷமாக அங்கே இருக்க வன்னியரசு, இருபது வருஷமாக இருக்க ஆளூர் ஷானவாசு, அவங்களும் வந்து துணைத் தலைவர் பொதுச் செயலாளர் போஸ்ட்டில் இருப்பாங்க. ஒரு வருஷமால வரவன் இருப்பார்னா அப்போ யார் தப்பு? இது இது யாருடைய தவறு? இன்னொரு விஷயத்தை நீங்கள் கவனித்து பார்க்கணும். திமுக ரொம்ப பெருந்தன்மையாக இருக்கணும்னு நினைக்க வேண்டாம். எல்லா பிரச்சனைக்கும் ஒரு பொருளாதார கோணம் உண்டு. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, for every political problem there is an economic ஆங்கிள்னு. தேர்தலில் கடந்த தேர்தலில் மார்டின் கிட்டேருந்து, யார் லாட்ரி அதிபர் மார்டின், ஆதவர்ஜனுடைய மாமனார், லாட்ரி அதிபர் மார்டினிடமிருந்து ஐநூறு கோடி ரூபாய் திமுக தேர்தல் நிதியாக பெற்றிருக்கிறது. இதை அவர்களே தேர்தல் கமிஷனுக்கு கொடுத்த அறிக்கையில் சமர்ப்பு செய்திருக்கிறார்கள். அதாவது எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீமுக்கு பிறகு வந்த ஜட்ஜ்மெண்ட் படி. அப்போ மார்ட்டினிடமிருந்து ஐநூறு கோடி ரூபாய் திமுக தேர்தல் நிதியாக வாங்கிய விவகாரத்தையும், ஆதவ் அர்ஜுனா விவகாரத்தில் திமுக கிடைக்கக்கூடிய கடைபிடிக்கக்கூடிய இதுவரையில் கடைபிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வித்தின் கோட் பெருந்தன்மையையும் நீங்கள் தனித்து பார்க்க முடியாது. இதை ஒட்டுமொத்தமாக ஹோலிஸ்டிக்காக பார்ப்பது தான் உண்மையான அரசியல் பார்வை. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.